வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து சேர்ல உட்காந்துக்கிட்டு பண்ணுற பயிற்சியில் அடுத்ததாக முதல்ல எந்திரிப்பீங்க, அதுக்கப்புறமா உட்காருவீங்க. Stand, sit. ஒரு 2-3 தடவை நீங்கள் இப்படி உட்காந்து பழகினோடனே கையை வந்து மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு எந்திரிக்கும் போது ஸ்ட்ரெச் பண்ணுவீங்க, கீழே உட்காரும்போது ரிலீஸ் பண்ணிடுவீங்க. சேர் போஸை சேர் இல்லாமல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதனால நம்ம ஒரு சேரை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஸோ கையை வந்து எழுந்திருக்கும் போது ஸ்ட்ரெச் பண்ணுவோம், கீழே உட்காரும் போது ரிலீஸ் பண்ணிடுவோம். Stretch, release, stretch, release. ஓகேயா? இப்போ இதே வந்து சேர் இல்லாமல் பண்ணோன்னா ஸ்ட்ரெச் பண்ணுவோம், அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணுவோம். Stretch, release, stretch, release. So இது ஒரு வகையான சேர் போஸு. ஸோ நம்மளோட டோஸ் வந்து கொஞ்சம் க்ராஸில் இருக்க மாதிரி வச்சுக்கணும். காலை கொஞ்சம் பெண்ட் பண்ணிக்கலாம், வைடனாக இருக்கு. Come to prayer pose near your chest. Breathe in, stretch பண்ணிக்குவீங்க. Breathe out பண்ணும்போது திருப்பி உங்களோட கை வந்து செஸ்ட் கிட்ட வந்துடும். Breathe in, breathe out, breathe in, breathe out. Back to the center and release. So இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்ட்ரெச் தான். ரொம்ப பண்ணணுங்கிறது இல்லை, ஒரு 3 தரம் 4 தரம் பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் ஒரு 10 15 கூட பண்ண முடியும். ஸோ வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.